நாம் இந்த வீடியோவில் வந்து நாட்டின் பெருந்தோட்டப்புற தமிழ் மொழி பாடசாலைகளுக்கான ஆசிரியர் உதவியாளர்களை எப்படி சேர்த்துக்கொள்றதுக்கான அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். 2024க்கான போட்டி பரீட்சைக்கான அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி நம்ம பண்ணலாம்ங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் இதுக்கு முதல் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பேசிக்காக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அடிப்படை தகமைகள் என்ன, குவாலிஃபிகேஷனுங்க. முதல் அந்த வீடியோ கட்டாயம் பாருங்க. ஏன்னா அந்த வீடியோவில் தான் என்ன தகமை, யார் அப்ளிகேஷன் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம்ங்கிற முழு டீட்டெயில்ஸையும் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அப்ளிகேஷன் ப்ராசஸை மட்டும்தான் சொல்ல போகிறேன். ஸோ இதை மட்டும் பார்த்து அப்ளை பண்ணக்கூட சம்டைம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த கேட்டகரியில் வராத ஆளாக இருக்கலாம். உங்களுக்கும் என்ன இது காசு எடுத்து தான் நீங்கள் அப்ளிகேஷன் போட போகிறீங்க. ஸோ உங்களால் என்ன செய்யும், வேஸ்டேஜாக போய்த்திரும். ஸோ அதனால் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஸோ நான் வலிமையாக சொல்கிறது தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
ஆரம்பத்தில் அப்ளிகேஷன் நிரப்புறதுக்கு முதல் சில பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு தெரிஞ்சாகணும். அதை முதல் பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த போகிறோம். பெஸ்ட் வந்து ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போட போகிறோம். இப்போ கையால் ஃபார்ம் நிரப்பி போடுறது கிடையாது முதலாவது. அடுத்தது அப்ளிகேஷன் நிரப்பக்குள்ள எல்லா லெட்டர்ஸையும் வந்து கேபிட்டலில் தான் நீங்கள் அப்ளிகேஷன் போடணும். அதாவது கேபிட்டலில் நிரப்பணும், ஸ்மால் லெட்டரில் நிரப்புறது இல்லை, கேபிட்டலில் நிரப்பணும். அடுத்து நீங்கள் அப்ளிகேஷனில் நிரப்பக்குள்ள பேசிக்காக தெரிஞ்சோன்னு என்ன மொழி, என்ன டவுன், என்ன சப்ஜெக்ட், உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், அடுத்து எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷன், குவாலிஃபிகேஷன், இதெல்லாம் தான் கேட்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஏற்கனவே எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது மீடியம், டவுன், சப்ஜெக்ட், அப்ளிகேஷன் போகிற subject, personal information, education qualification, இதுகள் தான் பேசிக்காக தேவை. உள்ளத்தையும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதாவது OLAL qualification. அடுத்தது வந்து எல்லாம் சரியா இருக்கான்னு ஒருத்தருக்கு 3 தடவை கூட செக் பண்ணிக்கொள்ளுங்க, டீட்டெயில்ஸாக சரியா இருக்கான்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு தான் பேமெண்ட் கட்டி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி நாம் என்ன செய்வோம், அப்ளிகேஷனை PDF எடுப்போம். அடுத்தது வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை நீங்கள் கட்டாயம் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதை வந்து எங்கேயும் போஸ்ட் பண்ணுற என்ன மாதிரி சொன்னது காணலை. நானும் தேடி பார்த்தேன், போஸ்ட் பண்ணுறது கதைங்கன்னா ஒரே இடத்த போஸ்ட் பண்ணுறதை சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அங்கவீனமானவங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தா அது மெடிக்கல் ரீசனை காரணம் சொல்லி அதில் ஃபோட்டோ காப்பி அப்ளிகேஷன் கொப்பியையும் வச்சு இந்த அட்ரஸுக்கு போஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நான் வேற எங்கேயும் இந்த அப்ளிகேஷன் பண்ணேன்னு காணல. அவங்கள அந்த நிகழ்நிலை மூலமாக உறுதிப்படுத்திய பின் உங்களுக்கு SMS code வரும் இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு அப்படி எங்கேயாவது அப்ளிகேஷன் போஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் வாட்ச் இடத்துல விளங்கிச்சுன்னா சொல்லுங்கள். ஆனால் அப்ளிகேஷன் போஸ்ட் பண்ணுறதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து என்னென்னா அந்த அப்ளிகேஷன் போஸ்ட் பண்ணுறதை பற்றி எங்கேயுமே சொல்லப்படலை இதில். அடுத்தது வந்து கீழே வந்து பேமெண்ட் மெத்தட்டுகள் எல்லாம் உங்களோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே எந்த லெவலில் இருக்குங்கிறத வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு SMS மூலமாக தான் அறிவிப்பாங்க. அதாவது நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுக்குற அந்த SMS மூலமாக தான் உங்களுக்கு என்ன செய்வாங்க, அப்ளிகேஷன் போட போகிற அந்த டீட்டெயில்ஸை சொல்லுவாங்க. அடுத்தது முதல்ல உங்களோட அப்ளிகேஷன் ஒருத்தர் வந்து ஒரு அப்ளிகேஷன் தான் போடலாம், 2 3லாம் போட முடியாது. ஒன்று NICயில் ஒரு அப்ளிகேஷன் தான் போடலாம். அப்ளை பண்ணக்குள்ள ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கிலீஷ் தான், அதுவும் கேபிட்டல் லெட்டர்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ஸ்பெஷல் கேரக்டர் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்பெஷல் கேரக்டர்ண்டா அந்த டபுள் கொட்டேஷன், அம்புக்குறி, வியப்புக்குறி, ஸ்டார் மார்க்லாம் யூஸ் பண்ணலாம். கமா யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஏன்னா அந்த கமா நீங்கள் பிரித்து காட்டுறதுக்காண்டி அட்ரஸ் பிரித்து கமா போடலாம். அந்த வீட்டு அட்ரஸுக்கு ஸ்லேஸ் மாதிரி போடுங்க, அதெல்லாம் வலிமையாக போடலாம். டொட் வைக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மற்றபடி அது சார்ந்த வேறு குறிகள் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. பேமெண்ட் கட்டுறதுக்கு டெபிட் கார்டு யூஸ் பண்ணலாம், ஆன்லைன் பேங்கிங் சிஸ்டமும் பிஓசிலையும் யூஸ் பண்ணலாம். எந்த சஜஸ்ட் வந்து டெபிட் கார்டு மூலமாக இல்லாட்டி கிரெடிட் கார்டு மூலமாக ஆன்லைனில் டிரெக்டாக என்ன செய்யுங்க, காசு கட்டுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆன்லைன் பேங்கிங் மூலமாக செய்கிறது கொஞ்சம் ப்ராசஸ் கூட, அதில் கொஞ்சம் நினைக்கிறதும் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் சரிப்பட்டு வரல. நீங்கள் எல்லா டைம் டெபிட் கார்டு இந்த காலத்தில் இருக்குத்தானே, ஈஸியாக நீங்கள் என்ன பேமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். பேசிக்கான இதெல்லாம் சொல்லியாச்சு. அடுத்த பேமெண்ட் காசுலாம் திரும்பி தர மாட்டாங்க. அது அப்ளிகேஷன் பிரச்சனைன்னு சொன்னால் அச்சுப்பிரதி ஒன்றை கைவசம் வைத்துக் கொள்ள வேண்டும், அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. உரிய பரீட்சைக்கு பணம் செலுத்தி விண்ணப்பித்த படிவத்தை நிகழ்நிலை மூலம் சமர்ப்பித்த பின் அதனை தரவிறக்கம் செய்து அச்சுப்பிரதி ஒன்றை கைவசம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை அனுப்புறதை பற்றி என்ன செய்யல அவன் சொல்லல. கம்ப்ளீட் பண்ணாதது போலியான டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க, உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் போடுற எல்லாரும் காசு கட்டுற எல்லாரும் உண்மையை தான் சொல்லியிருப்பாங்க. அடிப்படையில் எக்ஸாமுக்கு என்ன செய்யலாம், உங்களுக்கு லெட்டர் வரலாம். அதாவது எக்ஸாம் அட்மிஷனுக்கு லெட்டர் வரலாம். இன்டர்வியூவில் போய் தான் நீங்கள் தட்டு பிடிங்க. அந்த டீட்டெயில்ஸ் தான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்த விண்ணப்ப படிவம் காணாமல் போகிறதெல்லாம் சம்மந்தமாக அவங்க பரிச்சயத்தினங்க எந்த இதுவும் பொறுப்பேற்காது. அடுத்த ஃபோன் நம்பர்ஸ் தந்திருக்காங்க, பார்த்து கொள்ளுங்க. மென்ஸ் குறிப்பிட்ட தகவல் யாவும் சரியான கருதி அடுத்த நிலை நடவடிக்கை எடுக்கப்படும். அவ்வளோதான். இப்போ அப்ளிகேஷனுக்கு போவோம். அப்ளிகேஷன் வந்து என்ன வெப்சைட்னா www.donuts.lk. இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஒன்று இருக்கும். அதாவது EB exam requirement ஒரு லிங்க் இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். அதில் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாகவே ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுற அந்த சிஸ்டத்துக்கு போய்த்துருவீங்க. நான் ஈஸிக்காக நினைஞ்சிருக்கேன்னு சொன்னால் தமிழ் குரு டீச்மோட வெப்சைட் டிரெக்டாக வந்து அவங்க லிங்க் போட்டிருக்காங்க. ஸோ அதை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுறது ஊடாக கூட நீங்கள் அந்த லிங்க் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் கோலிங்கன்னு காட்டி உங்களுக்கு இமேஜஸ் போடுவேன். அதில் அப்ளை ஃபார் எக்ஸாம், அடுத்தது continue after payment, edit and submit மூணு ஆப்ஷன் காட்டியிருக்கும். நான் கொடுக்குற லிங்க் இதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், இல்லை இந்த ஸ்டெப்பும் காட்டலாம். ஸோ அதனால் அந்த லிங்கை முன்னுக்கு பின்னுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. அதாவது நீங்கள் அடுத்த உள்ளுக்கு போனீங்கன்னா நான் சொல்கிறது விட இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் கூட இருக்கும் அந்த லிங்க் கூட போகிறது. ஸோ அதுக்கு பிறகு அதில் வந்து நீங்கள் என்னத்தை கிளிக் பண்ணணும்டா, அப்ளை ஃபார் எக்ஸாம்ஸ்ன்றதை கிளிக் பண்ணணும். முன்னுக்கு இமேஜஸ் போடும் பார்த்துக்கொள்ளுங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் காலிங் சிஸ்டத்தில் அப்ளை ஃபார் எக்ஸாம்ங்கிறத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த கேட்டகரியில் என்ன வருமாண்டா, நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ நாம் போடக்கூடிய எக்ஸாமும் அதில் இருக்கும். அதை தாண்டி நிறைய எக்ஸாம்ஸ் வந்து அதில் வச்சிருக்கும். ஸோ நீங்கள் நல்லா நல்லா வாசித்து நாம் என்ன பெருந்தோட்ட தமிழ் பொலிப்பானுங்கன்னா டீச்சிங் அசிஸ்டன்ட்டுக்கு போட போகிறோம். ஸோ அந்த எக்ஸாமை பாருங்கள். அதில் கெசட்டையும் அதே லிங்கில் இருக்கும். அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி அப்ளிகேஷன், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நான் பார்த்து நான் வாசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் அதில் போட்டிருப்பாங்க. அதேமாதிரி மற்ற மற்ற எக்ஸாம்ஸும் இருக்கும். ஸோ வேறு ஏதாவது எக்ஸாம் நீங்கள் அப்ளிகேஷன் போட போகிறீங்கன்னு சொன்னால் இந்த வெப்சைட் தான், இந்த லிங்களுக்கு தான் வந்து பார்க்கணும். இதில் தான் போடுவாங்க. கெசட் சம்மந்தமான அப்ளிகேஷன் கோல் பண்ணுற எல்லாம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அடுத்து எப்படி அப்ளிகேஷன் பண்ணலாமெண்டா, அதில் உங்களுக்கு தேவையான இப்போ நம்ம டீச்சிங் அசிஸ்டன்ட் இருக்கும். அந்த டீச்சிங் அசிஸ்டன்ட் அந்த பார்த்தீங்கன்னா அப்ளை என்ற ஒரு சோப்பு கலரில் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த பக்கம் லொகின் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த லொகின் பேஜில் NIC, உங்களோட அப்ளிகேஷன் மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் அட்ரஸ், இந்த மூணையும் கொடுத்து வெரிஃபை பண்ணி போட்டு நெக்ஸ்ட்டை கொடுக்கணும். ஸோ இமெயில் அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் இருக்கக்கூடியது, அதாவது ஜஸ்ட் வளமையாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மெயில் அட்ரஸை ஒஃபீஷியலாக யூஸ் பண்ணக்கூடியதை கொடுங்க. இந்த வளமையாக நடக்கிறது இந்த விஷயம்தான். எங்கேயோ வாட்ஸ்அப்புக்கு யூஸ் பண்ணுறது, யாரோ பேரில் இருக்கிற ஃபோன் நம்பரை கொடுக்குற, கடைசியில் என்ன செய்யலை, எனக்கு அப்ளிகேஷன் வரல, என் ஃபோன் மிஸ் ஆகிட்டு நான் எப்படி எடுக்கிறேன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், அப்ளிகேஷன் போடுறேன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபோன் நம்பர் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு இமெயில் அட்ரஸ் இருக்கணும். ஸோ அதை கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்க, என்ஐசியும் கொடுத்து நெக்ஸ்ட்டை கொடுத்துக்கொள்ளுங்க. ஸோ லாகின் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் OTP ஒன்று வரும். உங்கள் ஃபோனுக்கும் அதே மாதிரி ஃபோன் நம்பருக்கும் அடுத்து இமெயில் அட்ரஸுக்கும் வரும். ஸோ ஃபோனுக்கு வரதை நீங்கள் ஈஸியானது அதை காப்பி பண்ணி அந்த வெரிஃபை கொடுத்தீங்கன்னா சப்மிட்டை கொடுத்துக்கொள்ளுங்க. ஸோ சப்மிட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த பேஜில் வந்து என்ன மொழி மூலம், தமிழ் மொழி மூலம் அப்ளிகேஷன் எழுத போகிறோம், எந்த சிட்டியில் அப்ளிகேஷன் எழுத போகிறீங்கன்னு கேட்டிருக்கும். இங்கிலீஷ்லாம் ஃபார்ம் இருக்கும். ஸோ இதுக்கு தான் நான் பார்த்து ஏற்கனவே கெசட் வாசிக்கணும்னு சொல்லியிருந்தேன். நான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன், எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்ளிகேஷன் போடலாம், எந்தெந்த மாகாணத்தை சேர்ந்தவங்க போடலாம். ஸோ அந்த மாகாண மாவட்டத்தில் தான் எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ முதலாவது இப்போ உதாரணத்துக்கு நான் கொழும்பாலாக இருந்தால், கொழும்பு மையப்படுத்தினாலாக இருந்தால் நான் கொழும்பு ஃபஸ்ட்டு போடுவேன். எனக்கு அதான் ஈஸி போய் எழுதிட்டு வர்றதுக்கு. எனக்கு அடுத்த ஆப்ஷனுக்கு சம்டைம் கொழும்புல அவங்களுக்கு எக்ஸாம் வைக்க நடத்த இயலாட்டி என்னத்தை கேட்டீங்க, வேற என்ன மாவட்டத்தில் நடத்தேன்னு சொல்ல அது என்ன சொல்லுவேன், களுத்துறைன்னு கொடுத்துருக்கேன். அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ களுத்துறைன்னு நான் கொடுக்கலாம். அப்போ 1க்கு 2 மாவட்டத்தை கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து ஒருத்தர் ஒரு ஆள் தான் போடலாம். ஆனால் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் கேட்டிருக்காங்க என்ன சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் போட போறீங்கன்னு. ஸோ மேஜரான 2 சப்ஜெக்ட் ஒரு ஆள் தெரிவு செய்ய முடியும். அப்போ ஒன்று கிடைக்காட்டி இன்னொன்று கிடைக்கிறதுக்காண்டி 2 சப்ஜெக்ட் செய்யலாம். அதில் வந்து நீங்கள் விரும்புகிற கிட்டத்தட்ட 31 பாடங்கள் இருக்கு.
கார்டரை பாருங்கள், உங்களோட குவாலிஃபிகேஷனை பாருங்கள், ஓஎல் குவாலிஃபிகேஷனை பாருங்கள். எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அது முதலாம் பாடமாகும், அடுத்த பெஸ்ட்டாக இருக்கிறது ரெண்டாம் பாடத்தமாக போட்டுக்கொள்ளுங்க. ஸோ அதை போட்டதுக்கு பிறகு அப்படியே கீழே வந்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷல் நீட்டானு கேட்டிருப்பாங்க. நான் இங்கிலீஷில் இருக்கிறது தமிழில் சொன்னால் முன்னுக்கு போட முடியும். அது ஸ்பெஷல் நீட்டாக இருந்தீங்கன்னா எஸ்ஸை கொடுங்க, பின்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ண வேண்டி இருக்கும். இல்லைன்னா நோவை கொடுத்துக்கொள்ளுங்க. கொடுத்ததுக்கு பிறகு அடுத்து அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் இருக்கும், எல்லாமே கேபிட்டலாக நிரப்பணும். ஸோ உங்களோட ஃபுல் நேமே கேபிட்டலில் டைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து உங்களோட இது இனிஷியலோட நேமை டைப் பண்ண சொல்லியிருப்பாங்க. இனிஷியல் வந்து பின்னுக்கு தான் டைப் பண்ணுற. உதாரணத்துக்கு என் பேர் வந்து முகமது ஜலாலுதீன் முகமது Jamzith Hasan அண்டா MJM.Jamzith Hasan நான் எழுதுறது கிடையாது, எழுதவே முடியாது. லாஸ்ட் நேமை மட்டும்தான் எழுதணும். ஸோ Hasan M.J.M.J என்று சொல்லி நான் எழுதணும். ஸோ அதுலேயும் எக்ஸாம்பிள் காட்டியிருப்பாங்க, எழுதிக்கொள்ளுங்க. ஹேரத் A.M.N அப்படித்தான் அதில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். முன்னுக்கு கொடுக்குறத பின்னுக்கு தான் இனிஷியலாக கொடுக்குற. சிலவங்க அவங்களோட முன் நேமும் வரணும்னு கொடுத்துருவாங்க, அப்படி கொடுக்குற லாஸ்ட் நேம் மட்டும் கடைசி நேம் மட்டும் தான் கொடுக்கணும். மற்ற எல்லாமே இனிஷியலாக பேசணும். அடுத்து அட்ரஸ் கமா போடலாம், ஸ்லேஸ் போடலாம், அதெல்லாம் யூஸ் பிரச்சனை இல்லை. டொட் வைக்கலாம். மற்ற இந்த ஸ்பெஷல் குறியீடும் நீங்கள் யூஸ் பண்ண இயலாது, கேபிட்டல் நிரப்பிக்கொள்ளுங்க. அடுத்து வந்து இது வந்து 6 மாகாணத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அந்த 6 மாகாணத்துக்குள்ள வரக்கூடிய மாவட்டத்தில் தான் எக்ஸாம் எழுதக்கூடிய ஆட்களுக்கு தான் அந்த எக்ஸாம் எழுதலாம். ஸோ உங்களோட மாகாணம் கேட்டிருப்பாங்க, அடுத்தது என்ன மாவட்டம்னு கேட்டிருப்பாங்க, நிரந்தர வதிவிடத்தை. ஸோ அதை கொடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது ஆண் பெண் கேட்பாங்க, mobile phone number, lane number இருந்தால் லேன் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி விடுங்க. அப்படி சம்டைம் லேன் நம்பர் வந்து கட்டாயம் கொடுக்க வேண்டியிருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட இல்லாட்டி வேறொரு மொபைல் நம்பரை கொடுத்துக்கொள்ளுங்க, அது பெரிய பிரச்சனை இல்லை. இமெயில் அட்ரஸ் கட்டாயம் கொடுங்க. திருமணம் முடிச்சு அதை கேட்டிருப்பாங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த் கட்டிருப்பாங்க, வாட்சி வாட்சி கொடுத்தீங்கன்னா சரி. அடுத்தது ஏஜ் வந்து அந்த அவங்க போட்டிருப்பாங்க இந்த டேட்டில் என்ன ஏஜ்ன்னு, ஸோ அதையெல்லாம் கொடுத்துக்கொள்ளுங்க. அதான் பர்சனல் டீட்டெயில்ஸ். அடுத்தது வந்தீங்கன்னா எஜுகேஷன் ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன். ஸோ இதில் ஓஎல் அவங்க சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால், ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய 2 வருடத்தில் ரிசல்ட்ஸ் வச்சிருக்கணும். அவங்க 3C நினைக்கிறேன், நான் 3C வச்சிருக்கிற ரிசல்ட்ஸ், அதில் வந்து மெட்ஸும் தமிழும் பாஸ் ஆகிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கெசட்டை கொஞ்சம் பாய்ச்சி கொள்ளுங்க, அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதாவது 3C pass இருக்கணும், 6 பாடம் பாஸ் ஆகிருக்கணும், அதில் 3 பாடம் சி இருக்கணும். அதில் நீங்கள் அப்ளிகேஷன் போடக்கூடிய பாடம் வந்து சி இருக்கணும், அதை சேர்த்து மெட்ஸும் தமிழும் வந்து எஸ் பாஸ் ஆகுது, மினிமம் பாஸ் ஆகிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் தமிழுக்கு அப்ளிகேஷன் போட போகிறேன்னா எனக்கு தமிழில் சி வேணும். மொத்தமாக 9 பாடத்தில் நான் 6 பாடம் பாஸ் ஆகிருக்கணும். அதே மாதிரி அந்த 6 பாடம் பாஸுக்குள்ள என்ன இருக்கணும், மெட்ஸும் இருக்கணும், தமிழும் இருக்கணும், இங்கிலீஷும் இருக்காங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. லாஸ்ட் வீடியோ கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க, அதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை ஒவ்வொரு வருஷமாக தான் நீங்கள் அட்மிட் பண்ணணும். சில சில வருஷத்தில் இப்போ இங்கிலீஷுக்கு ஃபஸ்ட் இயர் அளவுக்குள்ளே நல்ல ரிசல்ட்ஸ் இல்லாமல் இருக்கலாம், செகண்ட் இயர் திரும்பி அளவுக்குள்ளேன்னு செஞ்சிருக்கும் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கலாம். ஸோ அதை ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லாட்டி ஒரே வருஷத்தில் ஒரு ரிசல்ட் தான் ஒரே வருஷத்தில் அந்த அப்படி முன்னுக்கு ஃபோட்டோவில் காட்டுற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க ஓஎல். அதை தொடர்ச்சி ஏஎல் மினிமம் 3 பாடம் பாஸாக இருந்தாங்கன்னா ஏஎல் ரிசல்ட் சீட்டை நீங்கள் என்ன செய்யுங்க, டைப் பண்ணிக்கொள்ளுங்க, அந்த ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து வந்து அதுக்கு பிறகு கீழே இதில் விண்ணப்பதாரன் கையொப்பம் காட்டுறீங்க, அதை டிக் பண்ணுற மாதிரி வரும் நினைக்கிறேன். அப்படி வந்ததில் பாருங்க, இல்லாட்டி அதை அப்படியே விட்டு விட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் கீழே சேவ் அடுத்து சப்மிட் this application இருக்கும். சேவ்ன்னு சொல்கிறது என்னன்னா, நீங்கள் அப்ளிகேஷன் இப்போ நிரப்புறீங்க, பாதியில் விட்டுட்டு போய் இன்னொரு நாள் வந்து செய்ய போகிறீங்க. அதாவது 2024 ஜூலை 12ஆம் தேதி க்ளோசிங் டேட் 9 மணியோட அதுக்கு முதல் வந்து நீங்கள் அப்ளிகேஷனை கண்டினியூ பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சேவ் பண்ணி வச்சுட்டு போகலாம். இல்லை எல்லா டீட்டெயிலும் சரியான்னு சொன்னால் சப்மிட் the application வந்து நல்லா தெளிவாக பார்த்து போட்டு கொடுங்க. கிளிக் பண்ணீங்க சப்மிட் அப்ளிகேஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை வெரிஃபிகேஷன் மாதிரின்னு செய்யும், எல்லா டீட்டெயில்ஸும் சரியாண்டு உங்கள்கிட்ட காட்டும். ஒரு தடவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை என்ன செஞ்சு கொள்ளுங்க, நீங்கள் அதை செக் பண்ணி கொள்ளுங்க. செக் பண்ணதுக்கு பிறகு அப்படியோ கீழே வந்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது எடிட் பண்ணுறது வந்து அதிலே பக்கத்தில் எடிட் வச்சிருப்பாங்க, எடிட் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் ஓகேண்டா ப்ரொசீஜர் ஒன்று இருக்கும் வேர்ட். ஸோ முன்னுக்கு ஃபோட்டோ போடுறோம் பார்த்துக்கொள்ளுங்க. அதை வந்து கிளிக் எல்லாம் சரியா இருக்கேன்னு சொல்லி நீங்கள் ஓகே கொடுத்து ப்ரொசீஜரை கொடுத்தீங்கன்னா டிக் பண்ணி போட்டுருவோம். கீழே வந்து அடுத்தது பேமெண்ட் காட்டும், எவ்வளோ பேமெண்ட், 600 ரூபாய்க்கு பேமெண்ட் கட்டணும். ஸோ ப்ரொசீஜ் டு பேமெண்ட்டுங்கிற அந்த வேர்டை கிளிக் பண்ணீங்கன்னா அது தொடச்சி பேங்குக்கு காசு கட்டுற மெத்தட் காட்டப்படும். ரெண்டு மெத்தட் இருக்கு, ஒன்று டெபிட் கார்டு கட்டுறது, இல்லாட்டி ஆன்லைன் பேங்கிங், பிஓசியில் ஆன்லைன் பேங்கிங் கட்டுறது. டெபிட் கார்டு வந்து ஈஸி, வளமையாக டெபிட் கார்டை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டை கொடுத்து ப்ரொசீஜரை கொடுத்தீங்கன்னா டெபிட் கார்டு நம்பர் எல்லாம் கேட்கும். அதை எல்லாம் கொடுத்தீங்கன்னா ஆன்லைனில் பேமெண்ட் சப்மிட் ஆகி கட்டாயிரும், கட்டுப்பட்டுரும். அது முதலாவது மெத்தட். ரெண்டாவது ஆன்லைன் பேங்கிங்னு சொன்னால் ஆன்லைன் பேங்கிங் நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் தருவோம். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை எடுத்துகிட்டு போய் பேங்குக்கு கொண்டு போய் ஸ்லிப் நிரப்பி போடுறதுல அதை கொடுக்கணும். யார்கிட்ட? அந்த பேங்கோட ஸ்டாஃப் அந்த கெஷியர்கிட்ட கொடுத்து அது மூலமாக காசு கட்டணும். இல்லாட்டி ஆன்லைன் பேங்கிங் ஆப் இருக்கும், அது மூலமாக அந்த காசு கட்டுறதுக்குரிய ஆப்ஷன் வச்சிருப்பாங்க, எஜுகேஷன் பேமெண்ட் கட்டுறது. அதில் போய் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்து பேமெண்ட்டை கட்டி கொள்ளணும். அதில் வரக்கூடிய இன்னொரு ரெஃபரன்ஸை வந்து நாம ஆட் பண்ணணும், அது கீழே சொல்கிறேன். இது உண்மையாகவே கொஞ்சம் சிக்கலானது, இது நமக்கு தேவையில்லை. ஈஸியாக டெபிட் கார்டு எடுத்தோமா, காசு பின் நம்பர்லாம் அடித்தோமா, ப்ரொசீட் பண்ணோமா, பேமெண்ட் பண்ணோம்னா சிம்பிளாக முடிஞ்சிடும். அதுதான் ஈஸியாகவும் இருக்கும் நான் பார்த்து வரேன். இல்லை உங்களுக்கு இந்த மெத்தட் முடிக்குமே நீங்கள் அதை பார்த்து செஞ்சு கொடுங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் ஏதாவது ஒன்றுக்கும் தான் செய்யலாம், ஒரு தடவை தான் சான்ஸ். இப்போ உதாரணத்துக்கு நான் டெபிட்டில் கட்டணும், டக்கு நான் யோசிக்கேன் ஆன்லைன் பேங்கிங் இருக்கு தானே அதில் செஞ்சிருவோம். ஆன்லைன் பேங்கிங் மாற்றினா திரும்பி என்ன செய்யலாம், திரும்பி டெபிட்டுக்கு மாற இயலாம். ஒரே ஒரு சான்சஸ் தான், ஏதாவது ஒரு பேங்கில் கட்டுற மாற்றுறதுக்கு தருவாங்க, திரும்பி திரும்பி மாற்ற தர மாட்டாங்க. ஸோ ஆன்லைனில் கட்டினதுக்கு பிறகு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அதை கொண்டு போய் நீங்கள் என்ன செய்வீங்க, பேங்கில் கட்டுவீங்க. கட்டினதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு இன்னொரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று தருவாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை எடுத்துட்டு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் ஆரம்பத்தில் வரக்குள்ள அப்ளை ஃபார் எக்ஸாம்ஸ் காட்டு இருந்துக்கும், அதை கிளிக் பண்ணி தான் அப்ளை பண்ண போறீங்க. அது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டினியூ ஆஃப்டர் பே. இது யார் ஆன்லைன் பேங்கிங்கில் பேங்கில் போய் காசு கட்டினவங்களுக்கா, இது வந்து கார்டில் கட்டினவங்களுக்கு கிடையாது. So online continue after the பேமெண்ட்டை click பண்ணீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பேமெண்ட் பண்ணதில் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுக்கு ஃபோனுக்கு வந்திருக்கும், முன்னாடி அவங்க எழுதி தந்திருப்பாங்க. அதை டிக் பண்ணி ப்ரொசீஜர் கொடுத்தீங்கன்னா காசு கட்டுப்பட்டுரும். ஸோ பேங்குக்கு போயிட்டு வரணும். இது ஒன்று ரெண்டு மெத்தட் எப்படியாவது நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா சரி. கட்டினதுக்கு பிறகு அதில் காசு கட்டின துண்டை பிரிண்ட் பண்ணுறதுக்கு கேட்கும். ஸோ பிரிண்ட் பண்ணுறதுக்கு எடுங்க. ஸோ நீங்கள் ஃபோனில் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் டெஸ்க்டாப் மோடை யூஸ் பண்ணுங்க. இதே வந்து கம்ப்யூட்டரில் செய்ய போகிறீங்கன்னா பொப்பப்பை வந்து ஆஃப் பண்ணியிருந்தால் அதை ஆன் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த பிரிண்ட் அவுட் வாரது, இந்த காசு அட்டி ரெசிப்டெல்லாம் வாரது பொப்பப் மெசேஜ் மாதிரி தான் முன்னுக்கு வரும். நம்மளவங்க என்ன செய்யறேன்னா அதை அட் பிளாக்கை போட்டு ஆஃப் பண்ணி வைக்கிறேன். அப்போ என்ன செய்யாது, ப்ரொசீட் பண்ணி என்ன செய்யாது, ப்ரொசஸ் பண்ணி அது பொப்பப்பில் வராது. வராட்டி என்ன செய்யும், நம்மளால டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதான் நிறைய பேர் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிடலாம். இப்போ நான் என்ன செய்யணும்னு கேட்குறேன். ஸோ அப்படி ஆஃப் பண்ணியிருந்தால் முதல்ல ஆன் பண்ணி செட் பண்ணி வச்சுட்டு கொடுங்க. அதே மாதிரி பேங்கிங் டீட்டெயில்ஸ் கொடுக்க போகிறீங்க, குக்கீஸ் எல்லாம் இருக்கீங்க. குக்கீஸ் சொன்னது ஏற்கனவே அங்கே இங்கே வெப்சைட்டில் போயிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அது ஹேக்கிங் ஏதாவது இருக்கலாம். ஸோ அதில் கிளியர் பண்ணிட்டு செய்கிறது நல்லம். எல்லாமே நீங்கள் செய்கிற ப்ரொசஸ் செய்ய செய்ய உங்களுக்கு மெசேஜில் வந்துட்டு இருக்கும். அதை கொடுத்ததுக்கு பிறகு திரும்பியும் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டும், எல்லாம் சரியாக இருக்கான பேசிக்கான டீட்டெயில்ஸ், அந்த என்ன எக்ஸாம், யார் அப்ளிகேஷன் போகிறா, என்ஐசி, எவ்வளோ பேமெண்ட்கான எல்லாம் காட்டினது. கம்ப்ளீட் அண்ட் சப்மிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து என்ன செஞ்சிடும், சப்மிட் ஆகிடும். உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும், அதை எழுதி கொள்ளுங்க. டவுன்லோட் my application இருக்கும், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி கொள்ளுங்க. இவ்வளவு தான் விஷயம். ஸோ அதை டவுன்லோட் பண்ணதுக்கு பிறகு அதை அனுப்புகிற சம்மந்தம் எங்கேயும் கேட்கல. ஆனால் நீங்கள் ஒரு ஸ்பெஷல் நீட் பர்சனாக இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களோட மெடிக்கல் இதையெல்லாம் எடுத்துட்டு கெசட்டில் பாருங்கள், மெடிக்கல் இதையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் இதில் அப்ளிகேஷன் ஃபோட்டோ காப்பி, அந்த இது என்ன சொல்லலாம், அப்ளிகேஷன் அந்த இது அப்ளிகேஷன் காப்பி அதையும் எடுத்துகிட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணணும். நான் பார்த்த வரைக்கும் நான் நிறைய தெரிஞ்சு பார்த்துட்டு எல்லாம் ஆன்லைன் தான் வருது. இல்லை போஸ்ட் பண்ணீங்கன்னா எங்கேயும் காணலை. அப்படி ஏதாவது கண்டிருந்தீங்கன்னா பர்சனல் எனக்கு செய்யுங்க, மெசேஜ் ஒன்று போடுங்க, நான் வந்து அதை திருத்திக் கொள்கிறேன். நான் பார்த்துட்டு யாரும் வேறு என் கண்ணில் படாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாருங்கள். என்ன அந்த தமிழ் சிலது எடுத்து குழப்பு தான் இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டேன். இல்லை தான் இருந்தால் சொல்லிக்கொள்ளுங்க எனக்கு, நான் அதை என்ன செய்வேன் இன்னொரு வீடியோலையோ இல்லை அறிவிச்சிடுவேன். ஸோ இவ்வளோ தான் வீடியோ. ஸோ நான் அடுத்த வீடியோவில் சந்திக்க போகிறேன். பாய் பாய். அப்ளிகேஷன் போட மறக்காதீங்க.